நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி டேஸ்ட்டான ulundavadai எப்படி செய்கிறதுன்னு க செஞ்சு காட்டுறேன். உளுந்தம் பருப்பு எடுத்து ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிள்ளை, மிளகு. அரைச்சி வச்ச உளுந்த மாவோட வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு, கருவேப்பிள்ளை எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு கடாயில் சூடு பண்ணதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கையிலேயே உளுந்த வடையை தட்டி போடலாம். தட்டி போட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் வேகணும். அதையும் திருப்பி போடணும். நல்ல ப்ரௌன் கலரில் மொறு மொறுன்னு vadai வந்ததுக்கப்புறம் நாம் அதை எடுத்துடணும். இந்த ulundavadai எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு கொடுக்குறேன். இந்த உளுந்தோட கொஞ்சோண்டு துவரம்பருப்பு போட்டு நம்ம ஒரு மணி நேரம் தான் ஊற வைக்கணும். அதுக்கு மேலே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெயை குடிச்சிரும். மாவை அரைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எண்ணெயை குடிச்சிரும்.